நான் உங்கள் விஜயா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டாஸ்க்குனா, நம்ம ஒரு மீனவர் ரெண்டு பேர் பார்ப்போம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களே ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். என்னென்னா, நான் மீனை நீங்களே பிடிக்கணும். நான் வந்து எண்ணெய், சட்டி, மிளகாய், அப்புறம் அந்த மிளகாய் தூள், அப்புறம் அந்த ஆச்சி மசாலா பொடி இருக்குல்ல, அந்த பொரிக்கிறதுக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு தீவு காட்டுறேன், அந்த தீவில் வச்சு அங்கேயே வச்சு எல்லா பொருளையும் வச்சு நம்ம சமைச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த டாஸ்க்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு புது அனுபவம் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே போனால் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் போல். நம்ம அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு அவங்களையும் பார்த்துப்போம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பொரிக்க போகிறோம். ஸோ அதுக்கான பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. சட்டி, வலை அங்கே எடுத்துகிட்டு போயாச்சு. இந்த வெயிலில் எப்படி மீன் பிடிக்க போகிறோன்னு தெரில. ஆனால் அது ஒரு டாஸ்க்கு தான் எங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் இது. நம்ம மீன் வந்து போய் கடற்கரையில் போய் வாங்குறது, இந்த இதில் போய் வாங்குறது, அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து போட்டில் அங்கேயே பிடிச்சி அங்கேயே சாப்பிட போகிறோம். அதுவும் அங்கே ஒரு தீவு ஒன்று இருக்குன்னாங்க. அது செம்மையாக இருந்துச்சு. சொல்லும் போதே அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க. இந்த ஃபோட்டோலாம் காமிச்சாங்க என்கிட்ட. ஸோ அந்த இடத்த போய் பார்த்து தான் அங்கே தான் சமைக்கிறது. வெயிலுக்கு மீன் நல்லா இருக்குல்ல, அந்த இருக்குது. அந்த போட்டில் நம்ம போக போகிறோம். இதில் என்ன டாஸ்க்குன்னா, காற்றுல எப்படி மீன் பொரிக்கிறதுன்னு தெரில. அடுப்பும் இல்லை. இது பழங்காலத்தில் உள்ள ஆதி மனிதர்கள் மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோட டாஸ்க் என்னன்னா, இந்த வெயிலில் எப்படி இந்த எண்ணெயை ஊற்றி மீனை பொரிக்க போகிறேன், அதை விட மீனை பிடிக்க போகிறேன், அதுதான் மொதல் விஷயமே. ஸோ நமக்காக அண்ணன் கொஞ்சம் தூரம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டாரு. நான் வரைக்கும் மீனை பொறுத்தவரையுமே போயிட்டு ஒரு அக்காட்ட போயிட்டு, அக்கா 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்க அப்படின்னு பேரம் பேசி வாங்கி சாப்பிட்டா தான் உண்டு.
செல்லம், இது ஒரு அராஜகம். திருட்டு மீன் விக்குது. இங்க வா, ஃப்ரெஷ்ஷான மீன் நிறைய கிது.
போ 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 போ, உலகழகி கூப்பிட்டு பாரு.
வா வா வா, இந்தா பாரு, இங்க வந்து வாங்கு வா.
கைத்த வர கிழக்குது, இருங்க. ஒரு விஷயம் சொல்லவா, எனக்கு நீச்சல் தெரியாது.
இந்த பானையை கவுத்திருக்கல, இதுக்கு மேல நீ படுத்துக்கிட்டு ரெண்டு கையை ஆட்டினீன்னா 5 நிமிஷம் நீச்சல் கத்துக்கலாம். சரி.
மீன் ஃபுல்லாக இதில் ஒதுங்குறதுக்கா? மீன் வந்து இதில் ஒதுங்குனா அதுக்கப்புறம் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். என்ன மாதிரி மீன்லாம் அதில் உள்ள வரும்? எல்லா மீனுமே சின்னதாக கீழே ஒரு பாதை மாதிரி வச்சிருப்பாங்க, அதில் உள்ள மாட்டிக்கும். பூண்டு வைக்கவா? இந்த இடத்துல என்ன மாதிரி மீன் மாட்டிருக்கோம் எல்லாமே? கெண்டை, பொருள்.
இது ஒன்று மாட்டிருக்கு. ரேட்டே ஒன்று 50 ரூபா,
இந்த சைஸ்ல 50 ரூபா.
70 ரூபா, 50 ரூபா.
மீன் எண்ணெய் எடுத்துவாங்க, எண்ணெய் எடுப்பாங்க.
இது இருக்கா மருத்துவ குணம் இருக்காங்க?
நிறைய இருக்கு. ஆனா பட் எங்களுக்கு தெரிஞ்சது இதுல வந்து ஜுரத்துக்கு மிளகு ரசம் மாதிரி ரசம்.
ஆ,
ஜுரத்துக்கு
ஜுரத்துக்கு யூஸ் பண்ணுறது.
மீன் சாப்பிடுங்கண்ணே. மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. மீன் சாப்பிடலைன்னா மீனுக்கு நல்லது.
ஃபுல்லாகவே இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, இது நமக்காக பிடிக்கப்பட்ட மீன். சின்ன வலையை போட்டு தான் எடுத்திருக்காங்க. இதை போய் பொறிக்கணும். இப்போ அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தண்ணியில் உயிர்வாங்க. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, மீனை பாருங்க, எல்லாமே உயிர் மீனுங்க. நம்ம அந்த தீவுக்கு போன பிறகு தான் எப்படி இருக்குன்னு தெரிய போகுது. ஆனால் மீன் சமைச்சதுல இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிடிச்சி சமைக்கிறது. இங்கே வந்து நம்மளால நெருப்பு கட்ட முடியாது. அதனால தான் நம்ம தீவுக்கு போயிட்டோம்னா கூட நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். சரிங்களா? கொஞ்சம் தூரம் தான் போகணும். நாங்கள் நம்ம கொஞ்ச நேரம் போயிட்டு பார்த்துக்கலாம். முதல்ல மீன்லாம் வேறு கழுவணும், அதோட க்ளீன் பண்ணுற நிறைய வேலை இருக்குது. நிறைய மீன் மாட்டிருக்கு, நான் எதிர்பார்க்கறத விட நிறையா இருக்குது. ஸோ அங்கே போனால் தான் தெரியும். நம்ம போயிட்டு கொஞ்ச தூரம் போயிடுவோம். இருங்க, நம்ம முதல்ல இடத்த எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இங்கே மேப்பு காட்டுமா தெரியல, இருங்க பார்ப்போம்.
நீங்கள் போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நண்பன் நான் தான் மேப்.
நம்ம சொன்னோம்ல, அங்கே பாருங்க, அந்த தீவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்க இந்த மாதிரி தீவு இருக்குது யாருக்குமே தெரியலங்க. தீவு சரியான தீவா இருக்கும் போலயே. பழைய மீன்னா செக்கில் பார்ப்பாங்களே.
அந்த ரெட் கலர்ல இருக்குல்ல, ரெட் கலர் இருந்தால் நல்ல மீன்.
ஆ ஆ, White colour.
ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒயிட் கலர் ஆயிடும்.
இப்போ செவேன்னு இருக்கும்.
ம்
இது வந்து லைட்டாக வெளுத்தாலும் அந்த மீனை ரொம்ப பிடிச்சி ரொம்ப நான் கண்டிஷன் மீறினது.
ம்.
இந்த மீன் வந்து ஹீரோ இருக்கிறது இந்த செவேன்னு இருக்கும்.
அது எப்படி ஏமாத்துவாங்க அவங்க?
இது வந்து அது ஒரு சில பேர் வந்து நிறைய பிளான் பண்றாங்க. அது மாதிரி என்னென்னமோ பண்றாங்க.
வேற இதெல்லாம் வந்து லோக்கல் ஏதாவது சும்மா வைப்பாங்க.
ஆ ஆ ஆ
பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செவுள் இருக்குல்ல, அந்த செவுல லைட்டாக ஒரு ட்ராப்பு பார்பலி இருக்குல்ல, அது கூட இல்லையா, அது வருஷம் கணக்கானதான் அந்த ரெட் கலர் இருக்கும்.
ஆ.
ஆனால் மீன் கெட்டு போயிடும்.
மீன் கெட்டு போயிடும். ஆனால்
ரெட் கலர் அப்படியே தான் இருக்கும்.
அந்த அது மீன் எல்லாருமே இதை வச்சு தானே கண்டுபிடிப்பாங்க.
அப்போ வந்து பார்க்குறவங்க வந்து எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இது ரெட் கலராக இருந்தால் மீன் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க.
ஆ, இப்போ அதையும் பண்ணிட்டாங்கன்னா வேற எப்படி கண்டுபிடிக்கலாம் மீன்?
அப்படி இந்த பாருங்க, தெரியுது பாருங்க, மீன் பிடிச்சி
கட்டா இருக்கிறது தெரியுமா?
ஒரு சில இந்த மீன் வந்து இப்போ செத்து ரொம்ப கண்டிஷன் தான் இந்த தொலை தொலைன்னு அமுங்கும்.
தொலை தொலை நம்ம
இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனா இதான்.
விவசாய மீன் தொழில் ரெண்டும் தாங்க பெற்று, வேற எதுவுமே இருக்காதுங்க.
இதை விட்டு எப்போ நாங்கள் தப்பி போகணுன்றது.
மற்ற இடத்துக்கு போனால் அங்கே அடிமைத்தனமா இருக்கணும். இங்கே நம்ம ராஜாவா தானே இருக்கும்.
பார், நாங்களாம் இருக்க இடம்லாம் இங்க வரல, ஊர்ல ராஜா மாதிரி வாழ்ந்தவங்க, புரியுதா?
ஆனால் ஒன்றாந்தேதி தானே ஜாலியாக இருப்பீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஐயா 1ஆம் தேதி ஜாலியாக இருக்குது பேட்டரியில். அடுத்த நிமிஷம் டியூ, இந்த ஃபோன் டியூ இருக்கு, அடுத்த நிமிஷம் வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு, வீட்டுக்கு பணம் அனுப்பணும். ரொம்ப கஷ்டம் இங்கெல்லாம். 3 வேளைக்கு ஒரு வேளைக்கு 150 ரூபா போகும் சாப்பாடு. யோசிச்சு பாருங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ரெண்டு கலரையும்.
எனக்கு சொல்லுங்க தலைவரே, எனக்கெல்லாம் இந்த வெளிநாடு போயிரு கொஞ்சம் இருக்குது.
ஐயோ, நம்ம இந்த வெளிநாடு போகிறது அதே தான் பிரச்சனை. நம்ம உள்நாட்டில் கூட வந்துட்டு நிம்மதியாக ஒரு தொல்லை பார்த்து சாப்பிட்டு தூங்குனதை கூட பிரச்சனை தான்.
இதை தான் நான் இவன்ட்ட சொல்றேன், கேட்க மாட்டேன்.
அங்கே போனோம்னு வச்சுங்களேன், அங்கேயே கடந்து லைஃப் போயிடும்.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாத.
ஏன் தலைவரே, நீ பேசுறத பார்த்தா வெளிநாடு நம்ம
நீங்க வெளிநாடு போறீங்களா?
வெளிநாடு போற ஆசையில இருக்கிற தலைவர்.
இல்லை, உண்மையில சொல்றேன். நீங்க சென்னையில இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மாசம் ஒன்னா சம்பளம் வாங்குறீங்களா?
இல்லை தலைவரே, நான் சென்னை இருந்திருக்கேன் தான். அது அப்பதான் தெரியும். சென்னையில் இருக்கும்போது ஊர் எவ்வளோ பெட்டர்னு தோணும். இங்கே வந்து அப்புறம் தானே தெரியுது ஏன்டா போனோமா.
இல்லை, இங்கே ஒரு தொழில் பண்ணலாம்ல, தனியாக ஒரு பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணால் அது கொஞ்சம் பெட்டராக தானே இருக்கும்.
இங்கெல்லாம் எதுவும்
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தலைவரே, பிஸ்னஸ் பண்ண கரெக்ட் தான்.
ம்.
இது இந்த தொழில் அப்படி இல்லை தலைவரே, வந்தால் வருன்ற நம்பிக்கை கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் கட்டட வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சு சம்பளம்னு சொல்லி நம்பிக்கை வேலை வைப்பீங்க.
ஆமாம்.
இல்லை, அது நிரந்தரம் இல்லை.
இங்கே தொழில் அப்படி இல்லை. இல்லை, மீன் பிடிச்சாதான் பிடிச்சி, இல்லைன்னா சும்மா தான் இருக்கும்.
வந்தா வரும், இல்லைன்னா வந்தாலும் 5000 10,000 கிடைக்கும், இல்லைனாலும் 500 ரூபா கூட கிடைக்காது.
ம்.
அது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து மாதம் சம்பளம் கம்பல்சரி 10,000 15,000 உறுதியாக இருக்குல்ல.
ம்.
எங்கள் தொழில் அது நிரந்தரம் இல்லை. மாதம் 50,000 சம்பாதிப்போம், சில மாதம் 5,000 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது.
ம். மீனவர் தொழிலும் நல்ல வருமானம் வர தொழில் தான் நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மந்த்லி அவங்களுக்கு சம்பளம் ஆனால் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த தொழிலில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களுக்கும் கஷ்டம் தான். அப்போ எல்லா தொழிலும் ஒரு கஷ்டம் இருக்குது. மாதம் ஆனால் சம்பளம் வரணும், நிறையா பிரச்சனை இருக்குது. அந்த சம்பளம் வந்தால் இஎம்ஐ கட்டணும், வீடு வரி என்னென்ன இருக்குது, கரண்ட் பில்லேருந்து எல்லா தொழிலும் இருக்குது.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
மீன் ஃப்ரெஷ்ஷா?
யோ பட்டநாமோ, பொண்டாட்டிய தடவுற மாதிரி தடவுற, மீன் சாப்பிடுற மூஞ்ச பாரு.
ஏன் நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு போலயே.
இது நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவீங்க, சொல்லித்தான் ஆகணும்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நம்ம செஞ்சது அப்படிதானே இருக்கும், இன்னொருத்தங்க செஞ்சதை நம்ம சொல்லுவோம். பொடியோட அது ரொம்ப ருசி தனியாக இருக்குது.
அது வந்து நான் பார்த்துக்கிட்டோம்.
இல்லை இல்லை, அந்த நம்ம மிளகாத்தூள்லாம் பண்ணோம்ல, அதை தாண்டி மீனோட ருசி தனியாக தெரியுது.
மசாலா வந்து ஊறணும்.
ம், நல்லா இருக்கு. வீட்டு குழம்பு மாதிரி இல்லை.
காட்டு சமையல் அப்படிதான் இருக்கும்.
ம்,
அது ஒரு டேஸ்ட் எப்பவுமே இருக்கும்.
அந்த மீனோட ருசியும் தனியாக இருக்குது. இன்னும் நம்ம பிடிச்சோம்ல, அதோட ருசியும் நல்லா இருக்கு. ம் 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 ஆமாங்க.
அவங்க சண்டைக்கு வந்துருவாங்க, அவங்களுக்கு கொடுங்க.
யாரு அதிக மீன் முள் இருக்க மீன் எந்த மீனாக இருக்கும்?
மீன் வாழை தான் அதிகமாக முள் இருக்கும்.
முள்ளே இல்லாததுன்னா
முள்ளு இல்லாததுன்னா கிழக்கன் வந்து அதிகமாக முள் இருக்கும்.
கிழக்கன்.
கிழக்கன், தேசப்பொடி அதெல்லாம் அப்படியே சாப்பிடும்.
ம், நம்ம உப்பு இது மட்டும் போட்டிருந்தாலே நல்லா வந்திருக்கும் போலயே. நல்லா சாப்பாடும் ஒரு மீன் குழம்பு வந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நிறையா அவர் கிரிக்கெட் விளையாடுன்னு சொல்லிட்டு போனனால எங்களால் அவர்கிட்ட ரொம்ப பேச முடியல. அவர் டக்குன்னு ஓடிட்டார். தலைவர் ஃபோன் தலைவர் 3 மணி ஆச்சு தலைவர் வந்து போயிட்டு. நாங்கள் அங்கே உள்ளே போன நேரமும் எங்களுக்கு தெரியலை, வெளில வந்ததும் தெரியலை. ரொம்ப நேரம் ஆச்சு. நாங்கள் கரெக்டாக ஒரு 1 மணிக்கு போனோம். ஒரு 3, 3:30க்கு தான் வெளில வந்தோம். ரொம்ப நேரம் அங்கே உள்ளே இருந்தனால எங்களுக்கு டைம் போடுறது தெரியலை. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீடியோ. ஏன் சொல்லவா, இது நான் சமைச்சது, அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காமல் வீனஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருக்கும். வீடியோ பண்ண பண்ண இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பாசிட்டிவ் நிறையா இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாய். வீனஸ் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டாடா.